ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கொண்டக்கடலை குருமா தான் செய்ய போகிறேன். பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, தக்காளி பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டு, இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு, சிம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரம் வதங்கிடும். அப்புறம் குழம்பு மசாலா தூள் போட்டுக்கோங்க. போட்டு தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. மசாலாவை நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காவும் சோம்பும் அரைச்சி ஊற்றணும். அவ்வளோதான். கொண்டக்கடலை ஃபஸ்ட்டே வேக வச்சுக்கோங்க. நான் குக்கர் எனக்கு சட்டி பத்தாதனால குக்கரில் அப்படியே மாற்றிட்டேன். கொண்டக்கடலை நான் வேக வச்சுருந்தேன். மறுபடியும் அந்த மசாலாவை அப்படியே மாற்றி தேங்காய் அரைச்சி ஊற்றி அப்புறம் கொண்டக்கடலையும் போட்டு மறுபடியும் குக்கரில் ஒரு அஞ்சு விசில் வச்சுட்டேங்க. பாருங்கள், அப்படியே குருமா கெட்டியாக வந்துச்சு. கடலை குருமா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது இது குழம்புமே இது வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சு. ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு தாளிக்கும் போது மட்டும் பட்டை கிராம்பு போட்டால் போதும், வேறு இடையிலலாம் போட வேண்டாம். நான் இதுக்கு வந்து ரெண்டு வெங்காயம் நாலு தக்காளி போட்டேன். அதனால் நல்லா கெட்டியாக வந்திருக்கு பாருங்கள். ஆற ஆற இன்னும் நல்லா கெட்டியாக வரும் குழம்பு. கொண்டக்கடலை தான் அளவாக தான் போட்டேன். அப்புறம் அப்படி அப்படியே அதில் உள்ள கொண்டக்கடலையும் எடுத்து என் குழந்தைக்கு சாப்பிட கொடுத்துட்டேன். அதை ஃபஸ்ட்டு எனக்கு கடலை ஊறவே இல்லை. ஃபஸ்ட்டு தனியாக வேக வச்சேன், சரியாக வேகலை. அப்புறம் மறுபடியும் குக்கர்லேயே எல்லாம் மாற்றி மறுபடியும் ஒரு அஞ்சு விசில் வச்சேன், நல்லா வெந்துருச்சு. ஊற போட மறந்துட்டேன், ஏன்னா லேட்டாக தான் ஊற போட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு பத்து விசில், அப்புறம் ஒரு அஞ்சு விசில் கரெக்டாக வந்து நல்லா வந்துருச்சு. சேனலுக்கு.